Hi friends, welcome to SM Trendy Sarees. இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, சாஃப்ட் லினன் சாரீஸ் கலெக்ஷன் தான். ரொம்பவே ஒரு யூனிக் டிசைன் பேட்டர்னில் நான் இந்த வீடியோவுக்கு ஃபோர் சாரீஸ் கொண்டு வந்திருக்கேன். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். சாரீ நம்பர் 1 பார்த்தீங்க அப்படின்னா, ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு செக்குடு டிசைனில் வந்திருக்கும். செக்குடுன்னு சொல்ல முடியாது, பாக்ஸ் பாக்ஸாக டிசைன் போட்டிருப்பாங்க. Sandal, half white colour, then dark coffee brown colour mix ஆன ஒரு சூப்பரான யூனிக் டிசைன் பேட்டர்னில் இருக்கக்கூடிய கலர் காம்பினேஷனில் இருக்கிற சாரீ. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஜஸ்ட் 499 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். 499 ரூபாய்க்கு ரொம்ப ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் நான் சாரீ கொண்டு வந்திருக்கேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க உங்களுக்கு பிடிச்ச சாரியை. சாரீ நம்பர் 2 பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு சாண்டல் கலர், சாண்டலும் இல்லாமல் எல்லோவும் இல்லாமல் சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் கலர். ஸோ சாரீ வந்து மெட்டீரியல் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா பிடிச்ச சாரியோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட ஆர்டரை குயிக்காக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம நார்மல் வாஷ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சாரியை பற்றி நீங்கள் எந்த ஒரி பண்ண தேவையில்லை. வீடியோவில் பார்க்குற கலரே தான் உங்களுக்கு கைக்கு கிடைக்கும். சாரீ நம்பர் 3 பார்த்திங்க அப்படின்னா dark grey with yellow colour combination ரொம்ப சூப்பராக இருந்தது. சாரீ பார்க்கும்போது அழகாக நம்ம அது ஒரு ஆஃபீஸ் வேர், டெய்லி வேர் அந்த மாதிரி கட்டிக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். ப்ளவுஸ் இதுலேயே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அழகாக உங்களுக்கு பிடிச்ச சாரியை வாங்கிக்கலாம். இந்த last saree orange with green colour. So orange with லைட்டுக்கு டார்க் கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ சாரியோட ப்ரைஸ் ஜஸ்ட் 499 மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். நல்ல ப்ரீமியம் குவாலிட்டியில் இருக்கக்கூடிய லினன் சாரீஸ் கலெக்ஷன் தான் இது. ஸோ ஃபோர் சாரீஸில் உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் அழகாக வாங்கிக்கலாம். 499 rupees only. நாலு சாரியுமே ரொம்ப ஒரு நீட் லுக்கு கொடுக்கும். நம்ம வியர் பண்ணும்போது சிம்பிளி சூப்பராக இருக்கும், கிராண்ட் எலகண்ட்டாக இருக்கும் நம்ம அழகாக வியர் பண்ணும்போது. ஸோ மிஸ் பண்ணாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிவிடுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்களோட சப்போர்ட்டை கண்டினியூஸாக எனக்கு கொடுத்துட்டே இருங்க. சாரீ பற்றி ஏதாவது என்கொயரி பண்ணணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற என்னோடய நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களோட டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.